வணக்கம். விரதங்கிற தலைப்பில் பல பதிவுகள். இப்போ நம்ம பார்க்க போகிறது மாவிளக்கு விரத பூஜை. இது எப்படி கடைப்பிடிக்கிறாங்க, எதுக்காகங்கிறத பார்க்கலாம். இடித்து சலித்த பச்சரிசி மாவில் வெல்லம் சேர்த்து இளநீர் கலந்து கெட்டியாக பிசைந்து காமாட்சி விளக்கை போல செய்து கொள்ள வேண்டும். இந்த மாவிளக்கை பிசைந்து மாவின் மீது வைத்து மலர்களால் அலங்கரித்து வைத்துவிட வேண்டும். விரதம் இருப்பவர்கள் குளித்து ஆசார அனுஷ்டானங்களை முடித்துவிட்டு விநாயகரை முதலில் வழிபட வேண்டும். மாவிளக்கில் நெய் விட்டு பஞ்சு திரி போட்டு விளக்கு எரிய விட்டு இஷ்ட தெய்வம் எதுவோ அதன் மீது பக்தி சோஸ்திரங்களை சொல்லி இளநீர், கல்கண்டு, தேங்காய், பழம், வெற்றிலை, பாக்கு ஆகியவற்றை நிவேதனம் செய்து வணங்க வேண்டும். இந்த மாவிளக்கு பூஜையை வெங்கடாஜலபதியை நினைத்தும் கருமாரியம்மன், மாரியம்மன், காளியம்மன், முத்தாளம்மன், காமாட்சி அம்மன், முருகன் இவர்களை ஏதாவது ஒரு தெய்வத்தை நினைத்தும் செய்கிறார்கள். எந்த தெய்வத்தை நினைத்து செய்தாலும் மாவிளக்கு பூஜையினால் குடும்ப நலம், நோய்கள் குணமாகும், சொத்து தகராறுகள் தீரும், விரோதிகள் குறைய ஆரம்பிப்பார்கள். முதலில் நன்மை, இந்த முதல் நன்மை என்ன பார்த்தோம்னா இந்த வியாதிகள் குணமாகும்ங்கிறது முதல் நன்மை. சிலர் மாவிளக்கு பூஜையை விரதமிருந்து கோவிலில் சென்று நெய் தீபம் ஏற்றி வணங்கி மேற்கொள்வதும் உண்டு. கேரளாவில் மிக அதிகமானவர்கள் மாவிளக்கு விரதம் இருந்து நலம் பெறுகிறார்கள். அதாவது மாவிளக்கு மாவு எப்படி பிசையிறதுன்னு சொல்கிறாங்க. அந்த மாவிளக்கு மாவுலேயே ஒரு விளக்கு மாதிரி செஞ்சு அதை பிசைந்த மாவு பீடம் அமைத்து அது மேலே வச்சு நெய் ஊற்றி திரி போட்டு நெய் தீபம் ஏற்றணும்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த பூஜையால் கிடைக்கும் பலன்கள்: குடும்ப நலம் பெருகும், நோய்கள் குணமாகும், சொத்து தகராறுகள் தீரும், விரோதிகள் இருக்க மாட்டாங்க. நல்ல விரதம் கடைபிடித்து பாருங்கள். வாழ்க வளமுடன்.